எஸ். கிருஷ்ணமூர்த்தி என்னும் இயற்பெயர் கொண்ட நடிகர் மதன்பாபு இன்று காலமானார். அவருக்கு வயது 71. அவர் குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். எஸ். கிருஷ்ணமூர்த்தி என்னும் இயற்பெயர் கொண்ட மதன்பாபு இதே பெயரில் பலர் இருக்க திரைப்படத்திற்காக மதன் என்று அழைக்கப்பட்டார். தனது சகோதரர் பெயரை சேர்த்து மதன்பாபு என்ற பெயரில் இசைக்குழுவை ஆரம்பத்தில் நடத்தி வந்தார். மதன்பாபு தஞ்சேரியில் ilaiyaraja, gangaiamaran உட்பட பலர் பாடியிருக்கிறார்கள். இவரிடம்தான் ஏ.ஆர். ரகுமான் கீபோர்டு கற்றுக்கொண்டார் என்பதை ஏ.ஆர். ரகுமானே பல பேட்டிகளில் கூறியிருக்கிறார். மதன்பாபு என்பதே சுருக்கப்பட்டு மதன்பாப் ஆனார். இவர் திரைப்படத்தில் நகைச்சுவை நடிகராகவும், சின்ன திரையில் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும், இசைத்துறையில் இசையமைப்பாளராகவும் விளங்கினார். மதன்பாப் தனது வேடிக்கையான முகபாவனைகள், சிரிப்பு, நீண்டு கொண்டிருக்கும் கண்ணிமைகளுக்கு பெயர் பெற்றவர். நடிகர் காகா ராதாகிருஷ்ணன் அவர்களால் ஈர்க்கப்பட்டவர். இசையமைப்பாளராக தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையை தொடங்கி பின்னர் நடிகராக விளங்கினாலும் சன் தொலைக்காட்சியில் அசத்தப்போவது யாரு என்ற நகைச்சுவை நிகழ்ச்சியின் மூலம் பரவலாக பேசப்பட்டார். நடிகர் திலகம் sivajiganesan, ரஜினிகாந்த், kamalhaasan, விஜயகாந்த், விஜய், அஜித், சூர்யா என அனைத்து நடிகர்களுடனும் இணைந்து நடித்தவர். தமிழ், மலையாளம், தெலுங்கு, இந்தி மொழிகளில் நடித்த மதன்பாப் அண்மை காலமாக புற்றுநோய் காரணமாக திரைப்படங்களில் நடிப்பதை தவிர்த்து வந்தார். புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வந்தாலும் அந்த சிகிச்சை பலனளிக்காமல் இன்று மாலை 5 மணிக்கு காலமானதாக அவருடைய உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இவருடைய சிரிப்பு வித்தியாசமானது. இவர் தனது திக்குவாய் குறையை மறைப்பதற்காகத்தான் இப்படி சிரித்ததாக அவருடைய நண்பர்கள் கூறுகிறார்கள். அதை பார்த்து வியந்த பாலச்சந்தர், அதாவது இவருடைய சிரிப்பை பார்த்து வியந்த பாலச்சந்தர் தனது ஜாதி மல்லி என்ற திரைப்படத்தில் அவரை அறிமுகப்படுத்தினார். ஆனால் அதற்கு முன்பே நீங்கள் கேட்டவை என்ற படத்தில் இடம்பெற்ற அடியே என்ற பாடலில் இவர் இசைக்கலைஞராக நடனமாடியிருக்கிறார். இதுவரை இவர் 200க்கும் அதிகமான படங்களில் நடித்திருக்கிறார். இவர் நடிப்பில் குறிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் என்னும் படத்தில் இவருடைய நகைச்சுவை காட்சிகள் இன்றும் ரசிக்கக்கூடியதாக இருக்கும். சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்தாலும் கார்பெட் தொழிலை தனியாக நடத்தி வந்தார். மேலும் இசை கச்சேரிகளையும் நடத்தி வந்தார். இவருக்கு சுசீலா என்ற மனைவியும் அர்ஜித் ஜனனி என்ற மகளும் உள்ளனர். ஜனனி பாடகியாக இருக்கிறார். இவர் நடித்த திரைப்படங்களில் சில: நீங்கள் கேட்டவை, வானமே எல்லை, உடன்பிறப்பு, தேவர் மகன், புள்ளக்குட்டிக்காரன், ஜதிமாலை, ஜாதி மல்லி, உழைப்பாளி, நம்மவர், மகளிர் மட்டும், சதி லீலாவதி, பூவே உனக்காக, பிரியம், சுந்தர புருஷன், கோபுர தீபம், சார்ச்சி 420 இந்தி, நேருக்கு நேர், ரோஜா மலரே, விவசாயி மகன், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், காதலா காதலா, ஜூலி, நீ வருவாயென, எதிரும் புதிரும், ஆனந்த பூங்காற்றே, உனக்காக எல்லாம் உனக்காக, உன்னை தேடி, துள்ளாத மனமும் துள்ளும், பூவெல்லாம் கேட்டுப்பார், கண்ணுக்குள் நிலவு, தெனாலி, ரிஷி, பெண்ணின் மனதை தொட்டு, பார்த்தாலே பரவசம், லூட்டி, ஃப்ரெண்ட்ஸ், அள்ளி தந்த வானம், காமராசு, ஏ நீ ரொம்ப அழகா இருக்கே, கிருஷ்ணா கிருஷ்ணா, புன்னகை தேசம், ஜெமினி, வில்லன் உள்ளிட்டவையாகும்.